இப்போ சங்கானை சந்தையில் சரியாக இருபத்தஞ்சி வருஷமாக தொழில் செய்கிறேன்.
சந்தையில் தொழில் செய்கிறீங்க.
பண்டத்தரிப்பு சந்தையில் இருபது வருஷம் தொழில் செய்கிறேன்.
வந்து நீங்கள் காணாது பிடிக்கான
விற்கலாம் கொண்டு மழையால் எல்லாம் பெரிய பிரச்சனை. அவங்க இந்த அரசாங்கத்தார அந்த வெங்காயத்தார இந்த வெங்காயத்தார இந்த வெங்காயத்தார அந்த வெங்காயத்தார.
மழைக்காலம் தொடங்கியதுன்னா வந்து கடும் மழைக்கு மத்தியில்
தனியாக எடுக்க போறீங்களா இல்லை சேர்ந்து எடுக்க போறீங்களா? ஐயா வச்சு ஐயா இப்போ பார்க்குற டைமில் வந்து ஐயாரு.
இன்றைக்கு ஐயா போட்டியாங்க அவர் கண்ணா கண்.
ஓ ஐயா வணக்கம்.
வணக்கம் சொல்லுங்க.
இன்றைக்கு என்ன மாதிரி சங்கானை சந்தையில் மரக்கறி விலையல்?
இன்றைக்கு சங்கானை சந்தை நிலவரங்கள் கீரை எண்பது ஐம்பது நூறு நூற்றி இருபது நம்பர் ஒன் கீரை.
ஓ ஆமாம்.
கத்தரிக்காய் நூறு எண்பது நூற்றி ஐம்பது சகல விதமான பைத்தங்காய் இருநூறு இருநூற்றம்பது புடலங்காய் நூறு நூற்றி இருபது வெங்காயம் நூறு நூற்றி ஐம்பது இருநூறு இருநூற்றம்பது காய்க்கு தக்கன மாதிரி பொருளுக்கு ஏற்ற மாதிரி போய் கொண்டிருக்கு.
ம் ஆ ஆ இன்றைக்கு வந்து
வல்லார வல்லார இது ஐம்பது ரூபா பொடி, பொன்னாங்கண்ணி எண்பது ரூபா கட்டு.
ஆ ஆ இப்போ இன்றைக்கு வந்து என்ன மாதிரி மரக்கறியில் விலை?
மரக்கறிகள் இன்றைக்கு வேண்டக்கூடிய மாதிரி இருக்கின்ற இந்திய கால சூழ்நிலையில் இந்த நேரங்களில் கத்தரிக்காயெல்லாம் ஆயிரம் விற்கும். இந்த முறை இன்றைக்கு நூற்றி ஐம்பது ரூபா கத்தரிக்காய் கிலோ.
ஆ
தேசிக்காய் தான் இல்லை, மற்ற எல்லா சாமானும் தேசிக்காய் தான் எண்ணூறு தொள்ளாயிரம் ஆயிரம்.
ஆ
மற்ற சாமான் எல்லாம் இருநூறு, உருளைக்கிழங்கு இருநூறு, கத்தரிக்காய் நூற்றி ஐம்பது, புடலங்காய் நூறு, பீட்ரூட் நூறு,
ஆ ஆ ஆ ஆ
தக்காளி பழம் நூற்றம்பது இருநூறு எல்லாம் வேண்டக்கூடிய மாதிரி இந்த முறை இருக்குது.
ஆ ஆ
அடுத்தடுத்த மாதம் சரியான விலையாக தான் இருக்கும் சாமான்.
இருக்கு.
இந்த பட்சம் முடிஞ்சால் அடுத்த பட்சத்துக்கு நெருப்பாத்தான் இருக்கும்.
விலையல் கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா மரக்கறிகள்?
சங்கானை சந்தையில் வந்து
மழையால் வந்தால் பேருந்து மழை வந்து வெளியேறும். மழை காரணம்தான் மழை வந்து சென்றால் தொடர்ந்து பெஞ்சால் பேருந்து மரக்கறி கண்ணை மூடிக்கொண்டே வெளியேறும்.
இப்போ சங்கானை சந்தையில் வந்து இன்றைய நிலவரப்படி மரக்கறி வந்து மலிவாக இருக்கு.
வேண்டாம் மலிவாக இருக்குது.
மலிவாக இருக்கு.
வேண்டக்கூடிய மாதிரி இன்றைக்கு இருக்குது. எந்த ஒரு சாமானும் வேண்டக்கூடிய மாதிரி இருக்குது.
அப்போ இந்த எப்போலாம் நாளைக்கு இந்த மலிவு வந்து இருக்கும்?
இந்த மழை இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் போகும்.
ஆ
பேருந்து மழை வாங்கி சென்றால் பேருந்து வெளியேறிடும்.
மழை மழை தொடங்கும்
விலை இருக்கு.
பேருந்து காயல் பிஞ்சல் எல்லாம் பிடிக்காது.
புடலங்காயெல்லாம் இந்த வெங்காயம் இன்றைக்கெல்லாம் நூறுரூவா வேண்டக்கூடிய மாதிரி. சகல சாமானும் வேண்டக்கூடிய மாதிரி இருக்குது. கத்தரிக்காய் நூற்றி ஐம்பது நூற்றி இருபது கிலோ.
ஆ
அதில் கத்தரிக்காய் நூற்றி ஐம்பது நூற்றி இருபது, வெங்காயம் நூறு நூற்றி ஐம்பது இருநூறு காய்க்கு தக்கன மாதிரி. அதே மாதிரி கீரை இது ஐம்பது இது நூறு, வல்லார கட்டு ஐம்பது எல்லாம் மலிவு.
இப்போ உங்களோட பேர் என்ன?
எனக்கு பேர் கணையப்பிள்ளை சுந்தரலிங்கம்.
எவ்வளோ காலமாக சங்கான சந்தையில்
இப்போ சங்கானை சந்தையில் சரியாக இருபத்தஞ்சி வருஷமாக தொழில் செய்கிறேன்.
தொழில் செய்கிறீங்க?
பண்டரிப்பு சந்தையில் இருபது வருஷம் தொழில் செய்கிறேன்.
சரி, அது தகவல் தந்ததுக்கு நன்றி.
சந்தோஷம். ஓ.
என்ன மாதிரி நீங்கள் சங்கான சந்தையில் எவ்வளோ காலமாக நிற்கிறீங்க?
ஆ பதினஞ்சு வருஷம்.
ஓ, பதினஞ்சு வருஷமா?
ம்
உங்களோட இடமே சங்கானம்.
சங்கம் சங்கம்
ஆ, இன்றைக்கு என்ன மாதிரி மரக்கறி இந்த விலையை?
மரக்கறி விலை குறைஞ்சி தானே மரக்கறி.
ஆ, இப்போ நீங்கள் எங்கேருந்து எடுக்கிற நீங்கள் மரக்கறியை?
தம்புள்ளை நாங்கள் ஆ
தமிழ்லையா? தமிழுக்கு எவ்வளோ எவ்வளோ காலமாக போய் வந்து பதினஞ்சு வருஷம் போய் வந்து மரக்கறி எடுத்துன்னு வரீங்க என்ன?
தம்புள்ளை தான் பதினஞ்சு வருஷம் போய் வரோம். ம்
இப்போ இன்றைக்கு வந்து சங்கான சந்தையில் மரக்கறிகள் மலிவாக இருக்கா?
சங்கான சந்தையில் பொதுவாக யார் மாட்டு சந்தையில் மரக்கறி விலை குறைவு, விலை குறைஞ்சிருக்கு.
விலை குறைவு தானே என்ன?
மழை இந்த மாதிரி தானே பரவாயில்ல, மழை வரையில் தானே.
வேற இல்லை,
மழை வந்து வரான் விலை கூடும், விலை கூடும்.
கூடும் என்ன?
இப்போ இல்லாமல் இந்த நூற்றி இருநூறுவாக்குள்ளே விற்கிறது தக்காளி, கத்தரிக்காய், கோவா, லீக்ஸ், கேரட் எல்லாம் எல்லா ஜாமானும் இருநூறுவாக்குள்ளே இருந்துச்சு.
இதுக்கு என்ன இருநூறுவாய்க்குள்ள மரக்கறி எல்லாம் எல்லாமே இருநூறுவாய்க்குள்ள மலிவாக இருக்கு.
ஆ வெங்காயம் எல்லாம் விலை குறைவு. இந்த மழையெல்லாம் வந்து இல்லை டீ யாழ்ப்பாணம் வெங்காயம் எல்லாம் வந்து பம்புல நூறு நூற்றி மேலே விற்கிது.
ஆ
விற்கலாங்கள கொண்டு நாங்களாம் மலையாளம் எல்லாம் பெரிய பெரிய பிரச்சனை.
ஆ
அவங்க இந்த அரசாங்கம் தர அந்த வெங்காயம் தராங்க, இந்த வெங்காயம் தராங்க, இந்த வெங்காயம் தராங்க, அந்த வெங்காயம் தராங்க. ம் நீங்கள் இஞ்சி இஞ்சி கோஞ்சி கோஞ்சி நானூறுரூவா கிலோ.
ஐயா நீங்கள் வாங்குங்க.
இன்றைக்கு என்ன தக்காளி பழம் என்ன விலை நீங்கள்?
பழைய இருநூறு ரூபா கிலோ, இருநூறு ரூபா சில்லறை.
இரு இருநூறுவா. இது போஞ்சி
போஞ்சி நானூறுரூவா, லீக்ஸ் நூற்றி அறுபது ரூபா, உருளைக்கிழங்கு இருநூறுவா, கோவா நூற்றி அறுபது ரூபா, நூற்றி இருபது ரூபா.
நானூறுரூவா. லீக்ஸ் நூற்றி அறுபது. உருளைக்கிழங்கு இருநூறுவா. கோவா சரி. ஓகே, கேட்டது ஓகே. என்ன என்ன தேங்காய் எவ்வளோன்னு சொல்லுவீங்க? இருநூறுவா இல்லை சங்கான சந்தையில் குறைவா?
மரக்கறி இன்றைய விலை கொஞ்சம் குறைவு, விலை குறைஞ்சி. கத்திரிக்காய் எல்லாம் சரியான பைத்தங்காய் மலிவு, வாழைக்காய் மலிவு, இல்லை தேசிக்காய் ஒன்று தான் விலை.
சரி. ஆ, தேசிக்காய் தான் விலை. தேசிக்காய் என்ன விலை இன்றைக்கு ஒரு கிலோ?
இன்றைக்கு ஆயிரத்தி முந்நூறு நானூறு.
ஆ, அப்போ சங்கான சந்தைக்கு வந்து மரக்கறி வாங்க வந்தால் மலிவாக வாங்கி கொள்ளலாம்.
ஓ, இப்போ மலிவு, தற்சமயம் மலிவு.
தற்சமயம் மலிவா என்ன?
வேறு நாளைக்கு நாளைக்கு பைத்தங்காய் முந்நூறு மழை குணம் வந்தால் குறைவு.
மழை வந்தாலே நீ மரக்கறி விலை கூட்டிட்டு என்ன குறைவு என்ன?
ஜனம் சரியான குறைவு.
நீங்கள் பேர்
பச்சை மிளகாய் மிஞ்சி போய்
சும்மா கேட்டால் ஓடுமா? சில பேர் நேராக சொல்லுவோம், எத்தனை தானே ஓப்பன் தான் தெரியுமா என்ன உங்களுக்கு வீடியோ காணாது, கிளிப் காணாது உங்களுக்கு. ஆ
எல்லாம் கூடாது. அது சரி, மரக்கறி சரியான மாதிரி. அப்புறம் மழை தொடங்க கூடும் தானே.
சொல்றீங்க நீங்கள் பேசுறீங்க. சரியா காப்பு
நீங்கள் நீங்கள் அடுத்து போங்க.
உங்களுடைய பூசணிக்காய்
மழைக்காலம் தொடங்கியுள்ளதால் இந்த சந்தை கடும் மழைக்கு மத்தியில்.
மணி.
ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா, வணக்கம்.
நீங்கள் வந்து தங்கான சந்தையில் வந்து இந்த வாழைப்பழங்கள் விற்கிறீங்க.
நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்க?
அப்போ என்ன வாழை
ஆ, வாழைப்பழ வியாபாரம் தான் நாங்கள்.
வாழை
வாழைப்பழ வியாபாரம்.
வாழைப்பழ வியாபாரம்.
எவ்வளோ காலமாக செய்கிறீங்க?
நான் இப்போ ஒரு இருபது வருஷம் இருபது வருஷம்.
எவ்வளோ தான் வாழைக்குலை எங்கே இருந்து உங்களோட சந்தை?
நாங்கள் இதிலே வேண்டி இதிலே தோட்டக்காட்டு இதிலே வேண்டி இதிலே விற்கிறோம்.
இங்கேயே வாங்கி இங்கேயே விற்கிறதா? என்ன மாதிரி விலையில் என்ன மாதிரி?
இல்லை, கதலிகள் நூற்றம்பது ரூபாயிலேருந்து எண்பது ரூபா மட்டும் இருக்குது.
ஓ
காய்க்கு தக்கன விலை, காய்க்கு தக்கன விலை.
இல்லையா?
கப்பல் வந்து முந்நூறுலேருந்து அது நூற்றி ஐம்பது மட்டும் கிடக்கு. சின்னன் பொன்னன் வந்து இந்த க ஒரு சைஸுக்கு தான் விலை.
ஓ ஓ ஓ
செவ்வாழை முந்நூறுரூவா, முந்நூற்றம்பது, நானூறுரூவா.
சரி சரி சரி.
மற்றது கறிவாழை முப்பது ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபாய்க்குள்ள இப்போ நல்ல கால் போய்ட்டு இருபத்தேழு, ஐம்பது ரூபா. வேறு வேறு என்ன வாழைப்பழம், மருத்துவ பழம் ஒன்று இருக்குது, அது இருநூறுவா, இருநூற்றம்பது ரூபா. அது இந்த சிஏசி வாழைப்பழம்ன்றது அது மலிவு தான், நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா, முப்பது ரூபா இப்போ.
ஓ சரி சரி சரி.
வேறு என்ன சீனிப்பழம் இருக்குது, சீனிப்பழம் அதுவும் ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, நாற்பது ரூபா.
எப்படி பிஸ்னஸ் போகுது?
ஓ, அது வேறு என்ன, மற்ற இளநீ இருக்குது, இளநீ இளநீ.
இன்றைக்கு வந்து வியாபாரம் என்னமா இப்போ இன்றைய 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 நாளில் உங்களுக்கு இன்றைய நாளில் வியாபாரம் என்னமாய் போய் கொண்டிருக்கிறது?
நான் பெரிய வியாபாரம் இல்லை, பெரிய செய்தால் சுட்டுட்டேன், கொடுப்பேன், குறைச்சி குறைச்சி கொண்டு வந்துட்டேன். ஒரு வெள்ளை செய்து கொண்டு போகிறோம்.
சரி சரி ஐயா.
சரி சரி.